Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் சாரீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க டிசைன் பிடிச்சதுன்னு எடுத்து வச்ச சாரீஸ் வச்சு ஒரு வீடியோ ஒன்று போடலான்னு பார்த்தோம். நிறையா டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. வீடியோக்குள்ளே வாங்க, வந்து பாருங்கள். அம்பியா, இது என்ன ஜெர்மன் ப்ளூ சாரீஸா?
ஆ ஆமாங்க.
பார்டர் வந்து ரோஸ் பார்டரு.
ஆ இது வந்துங்க ரோஸ் பார்ட்ரு ஜெர்மன் ப்ளூ சாரீஸுங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க.
ஆ
அதனால் இது நான் எடுத்து வச்சுருக்குறேங்க.
அந்த ஜெர்மன் ப்ளூவுக்கும் அந்த ரோஸ் கலர் பார்டருக்கு எப்படி இருக்குது பாருங்க.
இதெல்லாம் வந்துங்க சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகலாங்க.
கட்டிட்டு போகலாம். டிசைன் நல்லா இருக்குங்களா பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க. ஜெர்மன் ப்ளூவுக்கு இதுக்கு அருமையாக இருக்கும்.
ஆ
இதுக்கு ப்ளவுஸ் வந்தால் ராணி ரோஸ் தான் வருது.
ஆ இது ரோஸ் கலர் ப்ளவுஸே தாங்க வருது.
ரோஸ் கலர் ப்ளவுஸு.
ஆ சரி சரிங்க, அடுத்த சாரீ பார்க்கலாங்க.
ஆ டிசைன் பாருங்க. இந்த சாரீஸ் பாருங்க, டிசைன் பாருங்க. Light Ramar green design.
Light Ramar க்ரீனுங்க. Border வந்து பேபி ரோஸுங்க.
ஒரு சின்ன ஃபங்க்ஷன் சேலைங்க. ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு கட்டுவாங்க. நல்ல பார்டர் பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
இதெல்லாம் நாங்கள் எங்ககிட்ட சாரீஸு நான் நாங்கள் சாரீஸ் பண்ணுறோங்களாங்க, அதுலேருந்து எனக்கு பிடிச்சது நான் எடுத்து வச்ச சாரீஸுங்க.
ஆ வரும்போதே டிசைன் பிடிச்சதை எடுத்து வச்சுக்குவாங்க. டிசைன் பிடிச்சதுன்னா ஒன்று எடுத்து வச்சுருவாங்க.
ஏங்க அதுக்கோசரம் வர சாரீலாம் எடுக்க மாட்டேங்க.
ஆ பிடிச்சா எடுத்து வச்சுருவாங்க.
எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. இதில் என்ன கேட்டிருக்கேன், இதுக்கு அந்த பேபி ரோஸ் தாங்க.
இது ப்ளவுஸ் எப்படி வந்துச்சு? ஓ, ரோஸ் கலர்லேயே பார்டர் கலர்லேயே ப்ளவுஸு.
பேபி ரோஸ் கலரில் தான் பார்டர் கலர் தான் ப்ளவுஸு.
ஆ டிசைன் எப்படி இருக்கு?
ம்
நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குங்க.
இந்த சாரீஸ் பாருங்க, mustard colour, mustard with red border.
mustard கலருங்க, Red colour பார்டருங்க.
இது ப்ளவுஸ் பார்டர், ப்ளவுஸ் வந்துங்க ரெட் கலரா
ஆ ஆமாங்க. இந்த சாரீஸும் சிம்பிளாக கட்டிக்க நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இதை கட்டிட்டு போகலாங்க.
கட்டிட்டு போகலாம். பார்டரு மஸ்டர்ட் கலரு டிசைன்ஸ் பார்த்தீங்களா, அருமையாக இருக்கு. கட்டும்போது நல்லா அருமையாக நல்ல டிசைன்ஸு.
சாரீஸ் வந்துருச்சுன்னு வைங்க, நான் பார்க்க உட்காந்தாவே இவர் விடவே மாட்டாருங்க.
ஆ
நீ பார்க்காத, பார்த்தேன்னா உனக்கு பிடிச்சது ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்குவ அப்படிம்பாருங்க.
அதுதான்.
ஆனால் லேடிஸ்னாவே சாரீஸ் மேலே ஆசையாக தாங்க இருக்கும்.
இதில் மொத்தம் அஞ்சு கலர் வந்தது. இந்த கலர் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. டிசைன் செமையாக இருக்குது பாருங்க. இந்த டிசைன் பாருங்க, இது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் சாரீ இது.
இந்த சாரீஸ் வந்துங்க சம்மங்கி க்ரீனும் ராமர் க்ரீன் பார்டர் போட்ட மாதிரி இருக்குங்க.
ஆ சம்மங்கி கிரீனு சாரீஸு, ராமர், அதாவது ராமர் கிரீன், அதாவது டார்க் கிரீன் மாதிரி.
இதுவும் நல்லா இருக்குங்க. அதான் மயில் பச்சை, மயில் பச்சைங்க. இந்த இது வந்து மயில் பச்சைன்னு சொல்லுவாங்க. மயில் பச்சை, மயில் ப்ளூ பார்டர் போட்ட மாதிரி இருக்குங்க.
ஆ கொஞ்சம் லேசாக அந்த கோல்டன் ஜருகை கொடுத்த மாதிரி இருக்கு.
இந்த சாரீஸும் நல்லா இருக்குங்க.
டிசைன் பாருங்க, செமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. என்னோட ப்ளவுஸ் என்னது?
கட்டும் பொழுது பார்த்தா சிம்பிளாக இருக்குங்க. ஆனால் கட்டும் பொழுது நல்லா இருக்கும்.
இதனோட ப்ளவுஸ் என்னது?
ப்ளவுஸ் வந்து அந்த மயில் ப்ளூவும் மயில் பச்சையும் தான் ப்ளவுஸு கலர் வரும்.
ஓ, இதான் ப்ளவுஸா?
ம்
அதான் ப்ளவுஸு.
இந்த சாரீஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க.
ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
இதுலையா எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சு சேலை வரும். ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு சேலை, அஞ்சு சாரீஸ் வருங்க.
ஆமாங்க, ஒரு டிசைனுக்கு அஞ்சு சாரீஸ் வருங்க.
சில இது நாலு வரும்.
அதில்
அடுத்த சாரீஸ் பார்க்கலாங்க. இது பாருங்க, ஒரு ஜெர்மன் ப்ளூ சாரீஸு. டிசைன் பாருங்க, ஒரே காம்போ டிசைனாக இருக்குது பார்த்தா. ஏம்பியா?
ஆ ஆமாங்க.
ஆ
இது வந்துங்க உள்ளார டார்க் இது மெரூன் கலர் மாதிரி வருங்க.
ஆ ஆ
ஜெர்மன் ப்ளூவில் மெரூனும் பிங்க்கும் கலந்த மாதிரி வரும்.
ப்ளவுஸு இந்த மாதிரி இந்த மாதிரி ஜருகை இந்த ஆ கலந்த மாதிரி ப்ளவுஸு.
ப்ளவுஸும் அதே மாதிரி தாங்க வரும். பிங்க்கும் மெரூனும் கலந்த மாதிரி தான் வரும் ப்ளவுஸும்.
இது டிசைன்ஸ் பாருங்கள், எப்படி அருமையாக இருக்குது. கட்டும்போது டிசைன் பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மேலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள், டிசைன் பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்டரோட பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையான டிசைன். அடுத்த சாரீஸ் பார்க்கலாங்க. இந்த சாரீஸ் பாருங்க, parrot green, parrot green Rani rose border,
Rani rose பார்டருங்க. இந்த சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க.
டிசைன் பார்த்தீங்களா, உள்ளே வந்து புட்டா புட்டா போட்ட மாதிரி இப்படி வருது. கீழே இங்கே ஒரு ஒர்க் இருக்கு, ராணி ரோஸு. இது வந்து ப்ளவுஸ் வந்துங்க ராணி ரோஸ்.
ப்ளவுஸ் வந்து ராணி ரோஸ் கலரே வருங்க.
இதான் டிசைன் பாருங்க, மேலே இருந்து ஃபோக்கஸில் காமிக்கிறேன் பாருங்க,
ஏங்க இந்த டிசைன்லாம் நல்லா இருக்குங்களாங்க? பிடிச்சதாங்க?
அருமையாக இருக்கு.
பார்த்தீங்களாங்க, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாருங்களா?
ஆமாம்,
ஆனால் நான் நான் எடுத்துக்கலான்ட்டு கேட்கும் பொழுதுங்க சாரீஸ் வந்தோடனே சரி பார்க்கலாம், நமக்கு பிடிச்சதா இருந்தால் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டோம்னாங்க.
ஆ உனக்கு அவ்வளோக்கா ஒத்து வராத.
உடனே என்னன்ட்டுருவாருங்க, இது உனக்கு நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லுவாருங்க.
ஆ
இப்போ பாருங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, பக்காவாக இருக்குதுங்கிறாரு.
ஆ பேரட் கிரீனு ராணி ரோஸ் செம சூப்பராக இருக்கு. அது இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப டாப்பாக இருக்கு
இந்த சாரீஸ் கலர் நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் சிம்பிளான சாரீ தாங்க, சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகலாங்க.
சேலை. ஆனால் இந்த சேலை வந்து எவ்வளோ தூரத்தில் நின்னாலும் பா நல்ல லுக்காக இருக்கும். அந்த அளவுக்கு சேலை அருமையாக இருக்கு. அடுத்த சாரீஸ் பார்க்கலாங்க. இந்த சாரீஸ் பாருங்க, இது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் சேலை தான்.
இது வந்துங்க
மல்டி கலர் டிசைனோட இருக்குது பாருங்க. ஜருக பார்டரு மல்டி கலர் டிசைனோட இருக்கு. இங்கிருந்து ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க.
டிசைன் பாருங்க, அதாவது மல்டி கலர் டிசைனோட இருக்குது. ஏம்பியா இது நல்லா இருக்குல்ல?
நான் நல்லா இருக்குங்காட்டி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓ, அது நீ தான் எடுத்து வச்சிருக்கீங்க.
எனக்கு பிடிச்சங்காட்டி தான் நான் எடுத்திருக்கேன்.
ம் இதில் எப்படி தாங்க ஒரு அஞ்சு கலர் வந்தது தான், நாலு கலர் அஞ்சு கலர் வந்த சேலை தாங்க. டிசைன் பாருங்க, செமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இது என்ன ப்ளவுஸ் வந்துச்சு?
இது வந்து இலப்பச்சை.
இலப்பச்சையா?
ம் இலப்பச்சை ப்ளவுஸ், பார்டர் கலரு.
ஆ சூப்பர், நல்லா இருக்கு.
பார்டர் தெரியும்.
இந்த டிசைன் பாருங்க, கோல்டு கலர் ப்ளஸ்ஸு அதாவது ராணி ரோஸ், ராணி ரோஸ் இல்லை சாக்லேட் ரோஸ், மிட்டாய் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ராணி ரோஸும் எடுத்துக்கலாம். உள்ள அந்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்க. அப்போ இது ப்ளவுஸ் என்ன கலரு?
ஆ ப்ளவுஸ் வந்துங்க கோல்டு கலரில் வரும்.
ஓ, கோல்டு கலரா? அதான் பார்டர் வந்துருக்குது, அதனால தான் ப்ளவுஸாக வரும்.
ஆ ஆ அந்த பார்டர் கலர் கோல்டு கலரே வரும்.
ஆ டிசைன் பாருங்க, இதெல்லாம் கட்டும்போது அருமையாக இருக்குது, நல்லா இருக்கும். இது அப்படித்தாங்க ஒரு நாலு கலர் வந்துச்சு. இந்த ராணி ரோஸுங்கிற மாதிரி ஒன்று, மயில் கலர் ஒன்று, அப்புறம் ஏதோ ஒரு இது மாதிரிங்க, டார்க் க்ரீன் மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துச்சு வச்சுங்களேன். இவங்க இது பிடிச்சதுன்னு எடுத்துக்கிட்டாங்க,
இதெல்லாம் வந்து சிம்பிளாக சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிட்டு போகலாங்க, நல்லாயிருக்கும்.
கட்டிட்டு போகலாம், நல்லா இருக்கும்.
இந்த சாரீஸ் பாருங்கள். இது வந்துங்க பீட்ரூட் கலருங்க. இந்த சாரீஸு
என்ன பார்டர் வித்தியாசமாக இருக்கு.
ஆ பார்டர் நல்லாயிருக்கும்.
ம்
ப்ளவுஸ் வந்து இந்த பார்ட்ரு,
லேசாக பார்டர் வந்து லேசாக ஜருகு பார்டர் மாதிரி இருக்கேன்.
ஆமாங்க, ப்ளவுஸ் வந்து இந்த பார்டர் வர மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ப்ளவுஸ் வந்தது.
ஓ, ப்ளவுஸ் அப்படி தான் வந்துச்சான்.
ஆ இது பீட்ரூட் கலர், எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுங்க.
ஆ டிசைன் பாருங்க, டிசைன் தெரியுதுங்களா? டிசைன் பாருங்க, இந்த பார்டர் பாருங்க, டாப்ல இருந்து காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்கு.
இந்த இந்த மாதிரி சாரீஸ் எல்லாங்க இந்த சிம்பிளாக காது குத்தல்,
ம் ம்
சிம்பிளான இதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இது கட்டிட்டு போகலாங்க, நல்லாயிருக்கும்.
ம் ஒரே காம்பவுண்டில் யாராவது விசேஷம் வச்சாலும் போகலாம், கட்டிட்டு போகலாம். இல்லை கல்யாணம் கட்டிட்டு போகணும் உள்ள உள்ள விட மாட்டாங்களா? எப்படி வேணாலும் கட்டலாம்.
ஏங்க இந்த சாரீஸ் எல்லாம் கல்யாணத்துக்குலாம் கட்டிட்டு போக முடியுங்களாங்க?
ஏன் கட்டிட்டு போனால் வேணாம்னு சொல்ல போகிறாங்க.
நான் சின்ன ஃபங்க்ஷன் சொன்னால் இவர் பாருங்க கல்யாணத்துக்குலாம் கட்டிட்டு போகக்கூடாதா அப்படிங்கிறாரு.
ஆ சூப்பராக இருக்குதுங்க. அடுத்த சேலை பார்ப்போம்.
இந்த சாரீஸ் பாருங்க, பிங்க்கு வித் க்ரீன் கலர் ரெண்டும் கலந்த மாதிரி பார்ட்ரு வந்து பிங்க் கலர் வருங்க.
ஆ ஓ பிங்க்கு
அப்புறம் சன்னமாக கோல்டு ஜரி ஜரி வருங்க.
பிங்க் வித் ஓ அதான் லைட்டாக ஒரு க்ரீம் கலரு, அதில் வந்துங்க ராணி ரோஸ் டிசைன்.
இந்த சாரீஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது வந்துங்க பார்டர். இது என்ன பா ப்ளவுஸ் என்ன கலரு?
ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர் ஏதோ வரும்.
பிங்க் ஏதாவது வருமா?
ம் ஆ நல்லாயிருக்கும்.
பிங்க் வந்து எடுபடுமா? ம்
பிங்க்கும் க்ரீமும் கலந்த மாதிரி வரும்.
ஓ, இதுவும் கலந்த மாதிரி. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
கலந்த மாதிரி வரும்.
இது பாருங்க, டிசைன் பாருங்க, அடடா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி டிசைன் நிறைய பேர் விரும்புவாங்க. ஆனால் பிடிக்கும்.
பாருங்க, இப்போ வீடியோவுக்கும் உங்ககிட்ட எல்லாம் இப்போ இதை பாருங்க அதை பாருங்கன்னு விரும்பி எல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறாருங்க. இதே நான் சாரீஸ் வாங்கணும்னு நான் பார்க்க வந்தேன்னு வைங்க,
ஆ
பார்க்க வந்தோம்னா இதெல்லாம் உனக்கு பிடிக்காது, உனக்கு இதெல்லாம் உனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாருங்க.
ஓ
ஆனால் நான் விடுங்களா, அதுலேயே கொஞ்சம் அப்படியே பார்த்து நான் எனக்கு பிடிச்சதை ஏதோ ஒன்று ரெண்டு எடுத்துக்குவோங்க.
ஆ நல்லா இருக்குங்க. அடுத்த சாரீஸ் பார்ப்போம். இது பாருங்க, ராமர் கிரீன் சாரீஸு, ஜருக பார்டர் கட்டம் கட்டமாக போட்ட மாதிரி இருக்கு, கோல்டு ஜருகை.
கோல்டு ஜரிங்க.
இது என்ன ப்ளவுஸ் என்ன கலரு?
ப்ளவுஸ் வந்து இது அப்படியே ரன்னிங் ப்ளவுஸு.
ஓ, ரன்னிங் ப்ளவுஸா?
ம் அதனால நான் இது தைச்சிக்கல, ரன்னிங் ப்ளவுஸ் நான் தைச்சிக்கல.
ரன்னிங் ப்ளவுஸ் மேட்ச் ஆகுமா? ஓ, ரன்னிங் ப்ளவுஸுங்கனால வே வேற எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ம் இதுக்கு வந்துங்க ராயல் ப்ளூ நல்லாயிருக்கும் ப்ளவுஸு.
ஓ, டிசைன் பாருங்க. பார்டரு ஒன்றும் பெருசாக இல்லை, சும்மா துணூண்டு கரையாட்டு கொடுத்துருக்கு. அதனால் ரன்னிங் ப்ளவுஸ் போட்டாங்களாட்டு இருக்குது. இவங்க ரன்னிங் ப்ளவுஸ் வேணான்ட்டு வெளியே போய் இன்னொரு ப்ளவுஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துச்சு மேட்சிங்க்கு. நல்லாயிருக்கு, டிசைன் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குங்களா? அருமையாக இருக்குது. பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வேறு சாரீஸ் காமிக்கிறேன். இது பாருங்க, ஒரு கோல்டன் ஃபங்க்ஷன் சாரீஸ்ன்னு சொல்லலாம். டிசைன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது வந்து பிளாக் கலர் ப்ளவுஸ் போட்டால் அருமையாக இருக்கும். ஏம்பியா
நான் பிளாக் போட்டால் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாருங்க. ஆனால் எனக்கு பிளாக் பிடிக்கல.
ரசிக்க தெரியலன்னு சொல்லுங்க. அதாவது பிளாக் கலர் ப்ளவுஸு இதுக்கு வந்து அருமையாக இருக்கும். பார்டர் பாருங்க, டிசைன்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கோல்டு கலர் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கட்டுற அளவுக்கு ஒரு சாரீஸு. இதில் அப்படித்தாங்க ஒரு அஞ்சு ஆறு கலர் வந்தது இதில். இவங்க இந்த கோல்டு கலர் வேணும்னு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு ஆறு கலர் இதில் வந்துச்சு. ஒரு லைட்டு ப்ரௌன் ஷேடில் ரேட்டில் ஒன்று வந்துச்சுங்க. அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது. பாருங்க, டாப் வந்து காமிக்கிறேன் பாருங்க, டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குது,
இந்த சாரீ நல்லாயிருக்கும். கோல்டு கலர் கட்டும் பொழுது அழகாக இருக்குங்க.
அழகாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
பிராசோ காட்டன் சாரீஸ் பாருங்க, பிளாக் பார்டரோட. இதில் அப்படிதாங்க ஒரு ஆறு டிசைன் வந்துச்சு, ஆறு கலர் வந்துச்சு. டிசைன் ஒன்று தான், ஆறு கலர் வந்தது. அருமையாக இருக்குங்களா?
சிந்தாமணி கலரு. சிந்தாமணி கலரு. அந்த வரி வரியாக கோடெல்லாம் வந்து சிந்தாமணி கலரு.
ஆ ஆமாம், அருமையான டிசைன், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ம்.
டிசைன் பாருங்க, ஓ செமையாக இருக்குது. இது பாருங்க yellow colour
இதுவும் இது எல்லோ கலருங்க. இதுவும் வந்து brasso cotton.
brasso cotton border வந்துங்க ராமர் பச்சையாங், ராமர் கிரீன்.
ஆ, ராமர் கிரீன். இந்த சாரீஸும் நல்லா அழகாக இருக்குங்க.
இது பாருங்க டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கு. இது பாருங்க ஒரு ஒயிட்லேயே இளமை வந்து நல்லா கொடி கொடியாக வந்த மாதிரி பிளாக் கலர் ப்ளவுஸு வந்துச்சுங்க.
இந்த சா இது பிராசோ காட்டன் தாங்க.
பிராசோ காட்டனு.
ம்.
இதுலேயும் ஒரு மொத்தமாக ஒரு நாலு சாரீஸ் வந்துச்சு.
இதுவும் நல்லா இருக்குங்க.
இது பாருங்க நல்லா இருக்கும். நார்மலாக ஒரு இதுக்கு ஒரு சும்மா ஒரு கடை போகிறதுக்கு இல்லை ஏதோ ஒரு சின்ன இதுக்கோ.
இதுக்கு ப்ளவுஸ் வந்துங்க பிளைன்லேயே பிளாக் கலர் தாங்க வரும்.
ஓ பிளைன்லேயே வந்துச்சா, நல்லா இருக்கு.
ம். ம்.
இது பாருங்க க்ரீம் கலரு வித்து மாங்காய் பிஞ்சு போட்ட மாதிரி, மாங்காய் பிஞ்சு இல்லை ஜெர்மன் ப்ளூ க்ரீன் கலர்ல வந்த மாதிரிலாம் இருக்கு.
ம். இதுவும் காட்டன் பிராசோ தாங்க.
உள்ள எல்லாம் புட்டா போட்ட மாதிரி இருக்கு.
இந்த சாரீஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க.
ப்ளவுஸு
ப்ளவுஸ் வந்து இந்த ஜெர்மன் ப்ளூ தான்.
ஓ ஜெர்மன் ப்ளூ. ஜெர்மன் வரும்போது அந்த க்ரீம் கலர் இருக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். டிசைன் பார்த்தீங்களா, செமையாக இருக்குது பாருங்க.
எனக்கு வந்துங்க German blue, pink, Ramar green இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன்.
ஆ ஆ ஆ ஓ ஓ அதனால தான் இப்போ விரும்பி எடுத்துக்கிட்டாங்க இந்த சேலையை. சூப்பராக இருக்குது பாருங்க. அடுத்த சாரீஸ் பார்ப்போம். இது பாருங்க ஒரு பாகல்புரி சாரீஸுங்க. இது இது வந்து ரேட்டு கம்மி தான் வரும், ஆனால் டிசைன் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் மல்டி கலராக இருக்குங்க, நல்லா இருக்கும்.
மல்டி கலராக வர்றதுனாலங்க பாகல்புரி சாரீஸ் பாருங்க நல்லா இருக்கு. பார்டரு ரோஸ் கலர் ப்ளவுஸாக இருக்கு.
பிளைன் வந்து பாருங்க.
இதெல்லாம் பிளைன் ப்ளவுஸாக தான் வருங்க. டிசைன் பார்த்தீங்களா, அருமையாக இருக்கு. இதுவும் பாகல்புரி தாங்க. ஒரு பிளைன் சாரீஸு ப்ளவுஸ் வந்துங்க
மயில் பச்சைங்க. மயில் பச்சை பிங்க்கு பார்டருங்க.
மயில் பச்சை பிங்க் பார்டரு, பிங்க் கலர்.
ப்ளவுஸும் வந்து பிங்க்கு தாங்க ப்ளைனாக.
இது வேறு நல்லா ஒரு ஃபங்க்ஷன் கட்டலாம், சும்மா அருமையாக இருக்கும்.
இந்த சாரீஸும் நல்லா இருக்குங்க.
சின்ன ஃபங்க்ஷன் கட்டலாம், நல்லாயிருக்கும். ஒரு நாற்பது நாற்பது வயசுக்கு மேலே இந்த மாதிரி சாரீஸ் கட்டுறவங்க நல்லா எடுப்பாக, நல்லா டிசைன் அருமையாக நல்லாயிருக்கும். அடுத்த சாரீஸ் பார்க்கலாங்க.
இந்த சாரீஸும் பாருங்க, இதுவும் பாகல்பூரி தாங்க.
பார்டர் செம்மையாக இருக்கு.
கோல்டு கலரும் இந்தாண்ட பிங்க்கும் வயலட்டும் பார்டர் வருங்க.
இதான் உள்ள எல்லாம் இந்த மாதிரி இலை வந்த மாதிரிங்க பார்டர் ஆரம்பிக்குது.
அந்த பார்டர் பார்டர் டிசைனே ப்ளவுஸ் வரும், நல்லாயிருக்கும்.
ஓ, பார்டர் டிசைனே ப்ளவுஸு.
ம் நல்லா இருக்குங்க.
அதாவது இந்த க்ரீமு கோல்டு கலருக்கும் இதுக்கும்
வயலட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கும்.
செமையாக இருக்குது பாருங்க. சூப்பர் பாகல்புரி.
டிசைன் நல்லா இருக்குங்களா?
ஆ, அருமையாக இருக்கு.
இந்த சாரீஸ் பாருங்க, இது பாகல்பூரி சாரீஸ் தாங்க. இது நல்லா மல்டி கலராக இருக்குங்க.
ம்
டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா மல்டி கலரு, பார்டரு பார்டர் இந்த கலரு,
ம் பார்டர் வந்து பிங்க் வித்து நடுப்புறம் வந்து ப்ளவுஸும் இது பிங்கே தான்.
ப்ளவுஸ் இதே மாதிரி ஆங்க. இது பாருங்க, மூணு மல்டி கலராக வருது.
இது பாருங்க, நான் வந்து இந்த சாரீஸ் வந்துங்க ஒரு புண்ணியாஜனைக்கு கட்டிட்டு போயிருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அப்போது எங்கள் சொந்தக்காரெல்லாம் பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க.
நல்லா இருக்குனாங்க. ஆ
அப்புறம் இதுலேயே நான் அஞ்சு சாரீஸ் எடுத்துகிட்டு வந்தேங்களா, அதில் எங்கள் சொந்தக்காரங்களே நாலு எடுத்துக்கிட்டாங்க.
ஆ எடுத்துக்கிட்டாங்க.
ம்
இது வந்து கிரேப் சாரீஸுங்க. டிசைன் பாருங்க, பார்டரோட பார்டர் கிரே கலரு, டிசைன் சூப்பராக இருக்குங்களா? அடுத்த சாரீஸ் பார்க்கலாங்க. இது பாருங்க, ஒரு ராயல் ப்ளூ, ராயல் ப்ளூவில் டர்க்கி கிரேப்ஸ் பார்டர் டிசைன் பாருங்க. இங்கிருந்து காமிக்கிறேன். டிசைன் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி டர்க்கி கிரேப்ஸ் எல்லாம் டிசைன் நிறையா வருங்க. டிசைன் அருமையாக இருக்குது. இது பாருங்க, கிரே வித் பிளாக் சாரீஸு, ஏதோ டர்க்கி கிரேப் தாங்க, கிரேப்ஸ் ஐட்டம். இது ஒரு டிசைன் பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும், அருமையாக இருக்குங்களா? நல்லாயிருக்கும். இது வந்துங்க கிரேப்ஸ்லேயே ஒரு வேற ஒரு ஸ்டஃப் குவாலிட்டிங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெவி ஐட்டம். இது பாருங்க, பார்டரோட ப்ளவுஸு ரெட் கலர் ப்ளவுஸ் ப்ளவுஸ் அம்பியா.
ம் ஆமாங்க, இதுக்கு வந்து red colour blouse, plain blouse வரும்.
இது பாருங்க, மே டாப்லேருந்து காமிக்கிறேன் பாருங்க. டிசைன் பார்த்தீங்களா?
நான் வந்துங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த ப்ளைன் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்குவேன்.
ஆ, ப்ளைன் ப்ளவுஸ் வந்து எடுத்துக்குவாங்க. அது உள்ளே ஏதாவது கச கசன்னு டிசைன் வர்றது அவங்களுக்கு பிடிக்காது. ஒரே இது மாதிரி வந்து எடுத்துக்குவாங்க. டிசைன் பாருங்க, செம சூப்பராக இருக்குது. இது வந்துங்க என்ன சாரி தம்பி? அது கிரேப் தான்.
இது கிரேப் தான். கிரேப்பில் வந்து ம், இது என்ன சொல்கிறது இந்த இதை?
அதான் ஒரு ரோஸு டிசைன்லாம் போட்ட மாதிரி.
ம்.
இது இது வந்து வந்தோடனே போயிடுச்சு.
வெள்ளை வெள்ளை ஜரி, ஒயிட் ஜரி போட்ட மாதிரி இருக்கும்.
இது வந்துங்க பிங்க் கலரு, ஒரு மாதிரி வேற ஏதோ ஒரு இன்னும் கொஞ்சம் டார்க் க்ரீனு அப்படிலாம் வந்துச்சுங்க.
ம் இதில் அஞ்சு கலர் வந்ததுங்க.
வந்தது. ஆனால் வந்த உடனே படப்படன்னு எல்லாம் போயிடுச்சு எல்லா சாரீஸும்.
ம், ஆமாங்க. எனக்கு இந்த கலர் எனக்கு பிடிச்சி எடுத்து வச்சேன்.
அதில் இவங்க ஒன்று தூக்கி வச்சுக்கிட்டாங்க, டிசைன் பிடிச்சுன்னு சொல்லி
இப்போ நீங்கள் ஏங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த சாரீஸ் எல்லாமே நான் எனக்கு பிடிச்சி எடுத்து வச்ச சாரீஸுங்க.
எடுத்து வச்ச சாரீஸுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்து வச்சேங்க.
ஆனால் இந்த மாதிரி சாரீஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்
ம், இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோங்க.
பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிதுங்களா?
இந்த சாரீஸ் பிடிச்சிருக்கிறவங்க எல்லாரும் இந்த வீடியோ பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். டெய்லியும் ஷார்ட்ஸு வாரத்தில் ஒரு மூணு நாலு வீடியோ வந்துகிட்டு இருக்குதுங்க. எங்கள் வீடியோ பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள். வணக்கங்க, நன்றி.